கிட்டாப்பா சாமியே கைது.
அப்பா, அவர் வந்திருக்காருப்பா.
யாருமா அது?
கச்சேரியில கிட்டார் வாசிச்சவரு அவர்தான்ப்பா.
வாசிக்கிறவனா?
அப்பாப்பா, அவர் அங்கேயே நிக்க சொல்லுங்கப்பா. ஐயோ,
ஏ வாசிப்பு அங்கே நில்லு.
ஏன் நிக்க சொல்றான்?
நான் உங்களோட தானே வந்து எனக்கு என்ன தெரியும்?
வலது கால் எடுத்து வச்சு வாங்க.
அப்ப நானு
நீ இடது கால எடுத்து வச்சு வா. சிவா
வாங்க.
Lovely figure.
என்னங்க வரும்போதே கம்பி வாத்தியத்தோட வர்றீங்க?
எனக்கு எப்பப்ப எங்கெங்க நோட்ஸ் வரும்னு சொல்ல முடியாது. நான் போற பாத்ரூம்ல ஒரு கிட்டார் தொங்கும், மொட்டை மாடியில ஒரு கிட்டார் தொங்கும், மரத்தடியில ஒரு கிட்டார் தொங்கும். நான் எங்கெங்க போறேனோ சைடுல அங்கங்கெல்லாம் கிட்டார் தொங்கிட்டே இருக்கும்.
ஆமாங்க, அண்ணனுக்கு ஒரு இலை அசைய கூடாது, அதுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவாரு.
என்னங்க நீங்க உட்காருங்க.
சைடு எஃபெக்ட்.
உங்க வாசிப்பு நேத்து கேட்டல இருந்து அதை பத்தி பேசி பேசியே என் பொண்ணு உருகுறா.
உங்க பொண்ணு என்ன சார், இந்த ஊரே என் வாசிப்பு கேட்டு உருகிட்டு இருக்குது. இவ்வளவு ஏன், அமெரிக்காவில மைக்கேல் ஜாக்சன் கிட்ட இருந்து அழைப்பு வந்தது, ஜாக்சபோன் பால் ராப்சன் கிட்ட இருந்து அழைப்பு வந்தது. ஆனா லண்டன் பெகடேல் சர்க்கஸ்ல one day fifty thousand pounds தரேன்னாங்க. நான் நான் வேணான்ட்டேன். அட நான் பிறந்த இந்தியாவுல சாந்திலால் மோகன்லால் நான்சென்ஸ்.
சு
ஒரு ஜென்டில்மேன் கிட்ட நான் ஸ்பீச் பண்ணும்போது இடையில நொன்னே நன்னன்ட்டு கம்முன்னு சாந்திலால் மோகன்லால் என்னடா
அண்ணா, நம்ம அண்டா அடகு வச்ச கடை,
அதானா? This is Lakshmikanth Pyarelal.
அவங்க தான் மியூசிக் டைரக்டர்.
அவங்க தான் மியூசிக் டைரக்டரா சார்? இந்த Lal to Lal mixing Lal confuse Lal.
ஒரு சின்ன விருந்து ஏற்பாடு பண்ணிருக்கோம், நீங்க இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
சின்ன விருந்து எனக்கு ஓகே, ஆனா இவனுக்கு
அதை விடுங்க. இந்த டேட்ல அண்ணன் குவைத்துல வாசிக்க வேண்டியது. உங்க அதிர்ஷ்டம் பாருங்க, அவர் இங்க இருக்காரு.
குவைத்லியா?
yes.
ஏன் போல?
What is this question? என்ன கிணறுலாம் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. இந்த நேரத்துல போய் கிட்டார் வாய்ச்சா ரோம நகரம் பத்தி எரியும் பொழுது நீ ரோமன் பிடில் வாசி மாதிரி இருக்காதா? அதனால நான் ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணிட்டேன். சத்தம் போட்டு உச்சி கொட்டாதீங்க, வெளியில் இருக்கிறதெல்லாம் உள்ள வந்துட போகுது.
எனக்கு தெரியும், கை கழுவிட்டு வாங்க, போய் சாப்பிடலாம்.
ஏன் கை கழுவ வந்தா சோறு போட மாட்டீங்களா?
வாங்க சாப்பிட்டு போவோம்.
நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு ஏன்டா கண்ணா அப்படி பாக்குற?
ஏண்டாவா? என்ன ஆம்பளைய கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறீங்க?
This is Madras language. ஆம்பளைய வாமாம்போ, பொம்பளைய போடா அப்படிம்போம்.
அப்படியா?
அப்படித்தான்
நீங்க கிட்டார் வாசிக்கிறவரு, ரசிகர்கள் உள்ளத்துக்கெல்லாம் சொந்தமானவரு. உங்களை நான் சொந்தமாக்கிக்க போறேனே, அது சரிதானான்னு யோசிக்கிறேன்.
என்னுடைய கிட்டார் வாசிப்பினால லட்சோப லட்சம் உள்ளங்களையும் காதுகளையும் குளிர வைக்குது. நீ என் இதய ராணி, என் இதயத்தை உன்கிட்ட திருட்டு கொடுத்துட்ட.
ஆ,
நீயும் நானும் கிட்டாரும் கம்பியும் போலவும் ட்ரம்பட்டும் சைடும் மாதிரியும்.
வழக்கமா எல்லா ஆம்பளைங்களும் சொல்றதை தான் நீங்களும் சொல்றீங்க.
ஏய், லவ்ங்கிறது யூசுவல் ஃபார்முலா, அதுக்காக யாரும் பண்ணாமலா இருக்காங்க. Come on.
ஓ, இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
ஏய், நான் ஃபாரின் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவன், எல்லாமே என்கிட்ட ஃபாரின் டைப்ல தான் இருக்கும். ஐநூறு வருஷம் நாங்க அட்வான்ஸா போயிட்டு இருக்கிறோம். அதனால எல்லாத்தையும் ஃப்ரண்ட்ல வச்சுட்டு மேரேஜ் மட்டும் பேக்ல வச்சுக்கலாம்.
அதான் முடியாது.
ஏண்டா முடியாது?
டேய்,
வந்துட்டான் பொண்டாட்டி தின்னவன்.
முதல்ல தாலியை கட்டு, மத்ததெல்லாம் அப்புறம்.
ஏய் அங்கிள்,
நம்ம நாட்டுக்கு உன்னோட நாகரிகம் ஒத்து வராதுப்பா. இந்த பாரு, நீங்க ரெண்டு பேரும் வயலு வாய்க்கா வரப்புன்னு சுத்துறத ஊர்க்காரங்க எல்லாம் பாத்துட்டாங்க. முதல்ல கல்யாணத்தை பண்ணு. ஏன்னா கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர்.
ஏயா இப்ப நான் என்ன ஐயாயிரம் எட்டு ஐயாயிரம் இருபது நான் சொன்னேன்? அவசரப்படாத.
என்ன ஒரு மாதிரியா பேசுற?
இதெல்லாம் வீட்டுல கேட்கணும்பா.
என் பொண்ணை தொடும்போது என்கிட்ட கேட்டா தொட்ட?
டேய் மாமா, இந்த மாதிரி நீ அவசரப்பட்டு தான் எங்க அக்காவை அடிச்சு கொன்னு தனியா உட்கார்ந்து தின்னு. This is love. இதுல அவசரப்படக்கூடாது. பெருசா மீச வச்சிருக்க உனக்கெல்லாம் இதை பத்தி புரியாது. நான் வீட்டுக்கு போய் இத பத்தி தீர யோசனை பண்ணி உனக்கு சாதகமான ஒரு நல்ல முடிவை என் அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லி அனுப்புறேன். ஓகே, வர்றேன். Hi darling, I will meet again.
ம் ஏய்
Oh, this kiss நான் மறந்தே போயிட்டேன்.
யா.
கேட்ச்.
நக்கர நக்கர டண்ட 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 நக்கர டங்கர டண்ட நக்கர டண்ட நக்கர டண்ட நக்கர டண்ட நக்கர டண்ட நக்கர டண்ட நக்கர டண்ட.
எல்லாரும் எக்ஸசைஸ் பண்ண ஒன் டூ த்ரீ தான் சொல்லுவாங்க. இவன் என்ன கொட்டடி சொல்லி கொடுக்கான்? என்னங்க அது?
பார்த்தா தெரியல, தேக பயிற்சி. இந்த காலத்துல ஒவ்வொரு பொம்பளைங்களும் கண்டிப்பா தேக பயிற்சி பண்ணணும்ப்பா. ஏன்னா ஆம்பளை பசங்க பண்ற அட்டகாசம் இருக்குது. ஐயோ, அதனால அவங்க கிட்ட இருந்து சமாளிக்க ஒவ்வொரு பெண்ணும் உடம்ப இரும்பு மாதிரி வச்சிருக்கணும். இப்ப பாரு என்ன மாதிரி.
இந்த மாதிரி இருந்தா உன் மகளை எவன் கட்டிக்கிடுவான்? ஒரு பேச்சுக்கு சொன்னாங்க.
ஆமா, நீ மட்டும் தனியா வந்திருக்க, உன் கூட ஒருத்தர் வருவானே துந்தனா வாசிப்பு, எங்க?
அவர் ரொம்ப கவலையா இருக்காருங்க.
என்ன கவலை?
நீங்க ஏதோ தாலி கட்ட சொன்னீங்களா, அவர் மெட்ராஸ் போயிட்டு வந்தா முடிவு எடுப்பாராம்.
தாலி தானே கட்ட சொன்னேன், அணையவா கட்ட சொன்னேன்?
அணை கட்டுறது ரொம்ப ஈஸிங்க, தாலி கட்டுறது ரொம்ப சிக்கலுங்க. என்ன இது லவ் பண்றது அந்த என்ன அடிச்ச?
ஐயோ அப்பப்பா, ஐயோ அப்பா,
நீயும் தானே கூட வந்த. அடே, காதலிக்கிறவனை கூட மன்னிச்சிடலாம், ஆனா காதலுக்கு செட்டப் பண்ணி கொடுக்கிற ஒன்ன மாதிரி ஆளுங்களை மன்னிக்கவே கூடாது. தூக்கி போட்டு மிதிக்கணும். ஏண்டா மெட்ராஸ்ல இருந்து பேண்ட் செட்டை போட்டுக்கிட்டு வந்து இங்க உள்ள பொம்பளைங்களை காதலிப்பீங்க, அம்போன்னு விட்டுட்டு ஓடி போயிருவீங்க. கிராமத்துல இருக்க நாங்கெல்லாம் என்ன இழிச்சவாயனடா? டேய், பொம்பளை பின்னால ஒளியாத, ஒழுங்கா நாம இருந்து வெளிய வா.
ஐயோ அப்பா வேண்டாப்பா.
நான் ஒழுங்கு ஆம்பளை இல்ல.
அப்பப்பா அவர் அடிக்காதீங்கப்பா, அவர் பாவம் அப்பாவிப்பா.
அப்படியாடா?
ஆமாங்க,
அப்படின்னா நான் சொன்னது கேப்பியா?
கேக்குறேங்க.
நீ என்ன பண்ற, உன் துந்தனா வாசி வீட்டை போய் உங்க மாமா வீட்டுல புதுச்சட்டை புது வேட்டி கொடுத்து விருந்து வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு தள்ளிட்டு வந்துரு.
ஆ ஆ ஆ ஆ
அருமையான விருந்து வச்சிடுறேன்.
அருமையான விருந்துன்னா ஆ ஓ, இந்த விருந்தா?
தாலி கட்ட மாட்டேன்னு சொன்னான்ல, வச்சிரு.
இதுக்கு தானே நான் காத்துக்கிட்டு இருக்கேன். குடுக்கறதான் குடுக்குறீங்க, கொஞ்சம் காரம் சாரமா கொடுங்க. வேணான்னு சொல்லுவாரு, நீங்க விட்டுறாதீங்க. அவர் கத்துனாலும் சரி கதறினாலும் சரி, நீங்க குடுக்கறத குடுங்க. நான் இப்பவே போய் கூட்டி வந்துடுறேன்.
நிக்காத, ஓடு.
அண்ணா,
வாடா. அந்த பொண்ணை கட்டிக்க மாட்டேன்னு சொன்னே, அவங்க அப்பா என்ன சொன்னான்?
அத பத்தி அவர் கவலைப்படல. என்ன உங்க அசிஸ்டன்ட்னு தெரிஞ்சதும் என்ன வரவேற்பு தெரியுமா?
ரியலி?
நான் வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன், மாட்டே மாட்டேன்னு சொன்னேன். என்ன உட்கார வச்சு சாப்பாடு போட்டாங்களே.
இதான் சாக்குன்னு ஒரு புடி புடிச்சிருப்பிய நீ.
ஆமா, சின்ன விருந்துனாலும் என் எலும்பே உடஞ்சு போச்சுல.
எலும்பா? சிக்கன் எதுவும் போட்டாங்களா?
இல்லண்ணே, நல்லி எலும்பு.
ஓ நல்லி.
ஆமா, நீங்க மெட்ராஸ் போறதுக்குள்ள உங்களுக்கு புது வேட்டி புது சட்டை எடுத்து கொடுத்து பெரிய விருந்தே வைக்க போறாங்களாம்.
அவன் அவன் ஜென்டில்மேன்ரா.
ஆமா, அப்புறம் என்ன போலாமா?
போலாம். ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன என்ன கண்டிஷன்?
என்னுடைய popularity, personality, capacity, university, Madras city இதையெல்லாம் பார்த்து எனக்கு அவங்க ஒரு ஆடம்பரமான தடபுடலான வரவேற்புகள் கொடுக்கலாம், நடக்கலாம். இதையெல்லாம் பார்த்து பொறாமையில நீ கண்ணீர் வடிக்க கூடாது.
ஏச்சே, நான் எதுக்குன்னு கண்ணீர் வடிக்க போறேன்?
Okay.
Okay.
Good morning, good morning, good morning everybody.
வாங்க மாப்ள,
இப்பதான் நீங்க எல்லாம் மனுஷனுக்கு ஆகி இருக்கிறீங்க. இந்த தாலி கட்டுற பிரச்சனைய பின்னால வச்சுக்கலாம் நீ அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லி அனுப்புனீங்களா? Very good. இந்த பிரமாதமான கிட்டார் பிளேயரை தாலி கட்டு, ஆடு கட்டு, மாடு கட்டுன்னு நியூசன்ஸ் கொடுக்காம விட்டீங்களே, உங்களுக்கு எல்லாம் thanks. This is catch. ஏதோ உங்க சம்பிரதாயப்படி வருங்கால மாப்பிள்ளைக்கு புதுசா வேட்டியும் சட்டையும் கட்ட சொல்லி விருந்து கொடுக்கலாம்னு சொன்னீங்களாமே, கரெக்ட் டிசிஷன். எங்க வேட்டி சட்டை?
இந்தாங்க.
Thanks. ஆ uncle, எங்க வருங்கால டார்லிங்?
முதல்ல வேட்டி சட்டையை கட்டுங்க, பொண்ணு பின்னால வரும்.
யார் இந்த தோல் தலைய?
நம்ம சொந்தக்காரர்.
Your relation? Nice head, go back. Hey, who is that lady?
இவங்களும் நம்ம சொந்தக்காரங்க தான்.
Your relation? Old is gold. Yes, come back. இன்னும் வரும்போது சட்டை போட்டிருந்தான். அங்கிள் ஓகே, வாங்க விருந்து சாப்பிடலாம். ஆமா, எங்க என் டார்லிங்?
மூக்கம்மா, அதான்டா நான் வச்ச பேரு.
மூக்கம்மாவா?
சீக்கிரம் வாமா,
இத வந்துட்டேன்ப்பா.
என்னையா இது?
கல்யாண பொண்ணு மாலை போடுமா. கட்டுறா தாலிய.
என்ன மேன் இது? விருந்துன்னு வேட்டி சட்டையெல்லாம் கொடுத்துட்டு இப்ப தாலி கட்ட சொல்ற?
அரிசி கட்டுறா தாலிய.
பேசாம தாலியை கட்டிடு. பைல்வா உயிரோட உன்னை வாழை மரத்துல வச்சு கட்டி அதோட கித்தாரை சேர்த்து ஆத்தோட அனுப்பிச்சிருவாரு. அப்புறம் அனாதை பணமாயிடுவ.
Shut up your nonsense. It is wrong. எல்லாருமா சேர்ந்து என்ன பிளாக்மெயில் பண்றீங்க, இது தப்பு.
எதுடா தப்பு? என் பொண்ணை தொட்டது தப்பு இல்ல, தாலி கட்ட சொல்றது தப்பா? இதோ பார், ஒழுங்கா தாலியை கட்டிரு, இல்ல உன் உடம்புல இருந்து நரம்பா உருவி கித்தார் வாசிடுவேன். கட்டா.
கட்டணுங்க மாமா. ஏனுங்க மாமா இந்த தாலி கட்டும் போதுங்க மாமா கெட்டி மேலெல்லாம் கொட்டுவாங்களே மாமா, அது இல்லைங்களா மாமா?
இந்த நான் வாசிக்கிறேன்.
டேய் எட்டப்பா, கூட இருந்தே குழி வெட்டிட்டியாடா.
நீ கட்டு, அது கொட்டும்.
எங்கம்மா கழுத்து? ஓ, மேல மாத்திட்டாங்களா? வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்னங்க தாலி கீலின்னு ஒரே அமக்களமா இருக்கு, மாலையும் கழுத்துமா நிக்கிறீங்க? இன்னைக்கு ஆண்டிப்பட்டி அம்மன் கோயில்ல உங்க ஆட்டமாச்சே.
ஆட்டமா? அதாங்க கரகாட்டம். யார் ஆடுறது? நம்ம மூக்கமாதான். நீ கரகாட்டக்காரியா? டேய் மாமா, டேய் காலேஜ் போடுன்னு சொன்னியடா.
டேய்
ஆமாண்ணே, அந்த பொண்ணு சுடிதார் போட்டுருச்சு.
ஐயோ, சுடிதார் போட்டவங்க எல்லாம் காலேஜ் பொண்ணுங்களா? டேய், இந்த சுடிதாரை இப்போ காலேஜ்ல படிக்கிறவங்க போடுறா, கம்பி மேல நடக்கிறவனும் போடுறா, பூம்பூ மாட்டுக்காரியும் போடுறா. இந்த சுடிதாரை போட்டா ஐம்பது வயசு கிழவியும் முப்பது வயசு குறைச்சு காட்டு. அப்படி கிழவிங்களை கல்யாணம் பண்ணி செத்து போனவங்க பல பேரு. அந்த சுடிதாருக்கு பின்னால் அலைஞ்சவங்க ரொம்ப பேரு. அந்த வரிசையிலேயே என்னையும் சேர்த்துட்டியாடா.
அட விடுங்கண்ணே, நீங்க அழகான பொண்ணாவில கட்டியிருக்கீங்க. அண்ணே, நாமெல்லாம் ஒன்னா வந்தோம், ஒன்னா இருந்தோம். இப்ப தனியா அந்த கிராமத்திலேயே விட்டுட்டு போறோம். நீங்க இந்த அண்ணியோடவும் அந்த மாமாவோடையும்.
அண்ணியோட இருக்க சொன்ன ஓகே, இந்த பண்ணியோட இருக்க சொன்ன.
டேய்.
அண்ணே, கரகாட்ட ப்ரோக்ராம் கவனிச்சுக்கங்கண்ணே. அண்ணி, இந்தாங்க உங்க சீதனம். எங்கிருந்தாலும் வாழ்க.
அட ஏப்பா அழுவுற?
இந்தியாவிலேயே கரகாட்டத்துக்கு கிட்டார் வாய்ச்சது நான் ஒருத்தனா தான் இருக்க முடியும். யோ, என்னைய அங்க போய் ரோட்டு குத்துற?
இதோட ஆறாவது வருஷம் இந்த பொண்ணுக்கு நான் நோட்டு குத்துறேன். நேத்து வந்த ஆளு நீ யாரையா கேட்கறதுக்கு?
டேய், அது என் சம்சாரம் அப்பா.
அட இரியா, நாங்க மட்டும் இல்ல, மேட்டுப்பட்டி பண்ணையாரு, காட்டுப்பட்டி கந்தசாமி, இன்னும் இந்த ஊர்ல இருக்க எல்லாரும் வந்து நோட்டை குத்துவாங்க. அந்த இடமே நிறைஞ்சு போயிடும்.
ஐயோ,
இப்படிதான் என் சம்சாரம் போன வருஷம் இந்த கரகாட்டத்தை பார்க்க கூடாதுன்னு சொன்னா அவன் நான் ஒதுக்கி வச்சுட்டேன். இந்த திருவிழாவில இந்த பொண்ணு தான் வருஷம் வருஷம் வந்து ஆடணும், நாங்கெல்லாம் நோட்டு குத்தணும். இப்படி திரும்ப.
வாங்க. ஆ.
குயில பூடுச்சு கூண்டுல அடைச்சு கூவ சொல்லுகிற உலகம், மயில பூடுச்சு காலை உடைச்சு ஆட சொல்லுகிற உலகம். அது எப்படி ஆடும் ஐயா, இது எப்படி பாடும் ஐயா? ஓஹோ.